thanusu லக்னம், லக்னத்துல ராகு, 2ல சனி, 5ல சந்திரன், 7ல கேது, 8ல சூரியன் குரு, 8ல சூரியன் குரு, 9ல புதன் சுக்கிரன் செவ்வாய். ஜாதகி இந்த பெண்ணிற்கு செவ்வாய் தசையில சனி புக்தி வரப்போகுது. அதாவது செவ்வாய் தசையில சனி புக்தி, இந்த செவ்வாய் தசை சனி புக்தி இயல்பாகவோ பாவத்துவமாகவோ இருந்தான். பொதுவாகவே சஷ்டாஷ்டகத்திற்கு ஸ்தான பலம் என்பது விதிவிலக்கின்றதை சொல்லியிருக்கிறேன். ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது சஷ்டாஷ்டக கிரகங்கள் இயல்பான பலனை செய்யும். செவ்வாய் 5ஆம் அதிபதியாகி 12ஆம் அதிபதியாகி 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு அப்படியே சுக்கிரனுடைய பிருகமங்கல யோகத்துல செவ்வாயும் 4 டிகிரி அமைப்புல வலுவான ஒரு அமைப்புல இருந்து ரொம்ப முக்கியமா simmam என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய்க்கு அதிநட்பு வீடான சிம்மத்துல அவர் 5ஆம் அதிபதியாகி 9ஆம் இடத்துல இருக்கிறார். மிகப்பெரிய யோக அமைப்பு அது. இறுதியில் சுபத்துவமே நிலைத்து நிற்கும். பாவத்துவம் முதலில், அதன் பிறகு சுபத்துவம். ஆக அந்த அமைப்புல சனி 2ஆம் அதிபதியாகி குருவின் பார்வையில் இருப்பதும், செவ்வாய் பஞ்சம ஸ்தானாதிபதியாகி இன்னொரு கோணத்தில் சுக்கிரனோடு இணைந்து நல்ல தனி சுக்கிரன் தனி புதன் அப்படின்ற மாதிரி அமைப்புல இருக்கிறார். 2 சுபர்களோடு இருப்பதும், அவரே ராசிநாதனாக இருப்பதும், செவ்வாய் தசை சனி புக்தியில இந்த சஷ்டாஷ்டக புக்தியில இந்த பெண்ணிற்கு சர வீடுகளில் சனி, சர வீட்டுல சனி இருக்கிறதுனால, அதிநட்பு வீட்டுல இவர் இருக்கிறதுனால சர வீட்டின் தன்மையான தனம் வாக்கு குடும்ப அமைப்புகள்ல குடும்பத்துல நல்ல அமைதி போன்ற அமைப்புகள், குழந்தை பாக்கியத்துல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லவைகள் மட்டுமே நடக்கும் என்பதுதான் ஆன்சர்.